அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோபிகாஸ்ரீ. எம்ஐடி போதி வித்யாலயா போதி வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறேன். கடுகாகி சிரித்தாலும் காரம் குறைவதில்லை. குறளாகி சிரித்தாலும் காலம் காலம் மறப்பதில்லை. குயில் பாட்டு கேட்டாலும் தமிழ் பாட்டு தாயாகும். தாலாட்டு தினம் கேட்டு கு குருதியிலே குருதியிலே தமிழ் சேரும். அமிழ்தென்று சொன்னாலே வாயும் இனிப்பதில்லை. தமிழென்று சொன்னாலே இனிமை மறக்கவில்லை. கமழுகின்ற மணமெல்லாம் நெஞ்சம் நெஞ்சமதில் நிற்பதில்லை. தமிழ் கற்ற நெஞ்சமெல்லாம் மணம் வீச மறப்பதில்லை. குங்கும சிமிழோடு குமிழ் விளக்கு தெய்வீகம். சங்கத்தமிழோடு நம் வாழ்வும் ஒய்யாரம். திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையை அடைய திருக்குறளோடு நாம் இந்த நிகழ்விலே இணைந்து இணைந்து இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறள் எண் இருநூற்றி பதினாலு. ஒப்புரவறிதல். ஒத்தது அறிவான் உயிர்வாழ்வான் மற்றையான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரை அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் மாநிலத்தின் கவர்னர் ஜேம்ஸ் ஸ்டீபன் ஹாக் என்பவர் ஜிப் காக் என்ற என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்பட்டார். இவர் நட நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். தனது உழைப்பின் மூலம் படிப்படியாக உயர்ந்த அவர் கவர்னர் ஆனார். நாட்டு மக்களின் நலனில் மிகுந்த ஆர்வமுடையவர். தொலைநோக்கு சிந்தனையை மக்களிடம் விதைத்தா விதைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு உடல் நலம் குன்றி இருக்கும் தருவாயில் இருக்கும்போது தனது உறவினரிடம் தான் இறந்த பிறகு தனது கல்லறையில் எனக்கு நினைவுச் சின்னம் எழுப்பி பணத்தை வீணடிக்காதீர்கள். அதற்கு பதிலாக எனது கல்லறையில் பெக்கான் விதைகளை நடுங்கள். அது பெரிதாகி விதைகளை உருவாக்கும் உருவாக்கும் போது அதை டெக்சாஸ் மக்களுக்கு அவற்றை கொடுங்கள்.
அவர்கள் நாடு முழுவதும் நட்டு வளர்த்து அதிலிருந்து கிடைக்கும் பணத்தில் செழிக்கட்டும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் மூ மூணாம் நாள் அவர் இறந்த பிறகு தன்னுடைய வி விருப்பத்திற்கு விருப்பத்திற்கு கிணங்க பெக்கான் விதைகளை கல்லறையில் வரிசையாக நட்டு பெரிய மரச்சோலையை வளர்த்தனர். அவை பெரிதாகி விலையுற விலையுயர்ந்த பெக்கான் ம ப பருப்பு விதைகளை கொடுத்தன. அந்த விதைகள் நட்டு மரக்கன்றுகளை உருவாக்கி இதை மாநிலம் முழுவதும் இதை மாநிலம் முழுவதும் விநியோகித்து அதன் மூலம் பெக்கான் மரங்கள் அம்மாநிலம் முழுவதும் வளர்த்து வளர்ந்து பெரிதாகிய பெரிதாகியதால் டெக் டெக்சாஸ் மாநிலம் மரங்களின் நீலம் என பெயர் பெற்றது. டெக்சாஸ் மாநில சட்டசபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பெக்கான் மரத்தை அம்மாநிலத்தின் தேசிய மரமாக அறிவித்து சிறப்பு சேர்த்தது.
One.
இதன் மூலம் தனது மரணத்திற்கு பின்பு தனது நாட்டையும் செழிக்க செய்தார். ஜிப் ஹாக் நாட்டு மக்களிடம் தனது நினைவையும் தக்க வைத்து அழி அழியாப்புகழ் பெற்றார். உலகத்துக்கு ஒத்ததை உணர்ந்து நட நடப்பவன நடப்பவனே உயிரோடு வாழ்பவர் வாழ் வாழ்பவராம். அவ அவ்வாறு செய்தவர் இறந்தவர்கள் இறந்தவர்களுள் ஒருவராக கருதப்படுவார் என்பதை ஒத்தது அறிவான் உயிர்க உயிர்கள் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாருள் செத்தாருள் வைக்கப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தனக்காக சிறப்பு மக்களுக்காக வாழ்வதே சிறப்பு. நன்றி.